Kovai Thudiyalur பகுதியில் பிரம்மாண்ட துபாய் சிட்டி எனும் பொருட்காட்சி துவக்கம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் நடைபெற உள்ள இதில் கோவை வாழ் மக்கள் இதுவரை காணாத வகையில் பொழுதுபோக்கும் அம்சங்கள் ஏராளமாக இருப்பதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவை துடியலூர் பகுதியில் உள்ள விஜி மருத்துவமனை அருகில் உள்ள ரிலையன்ஸ் ஸ்மார்ட் எதிராக பிரம்மாண்டமான துபாய் சிட்டி எனும் பொருட்காட்சி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி துவங்க உள்ளது. இந்த பொருட்காட்சியில் துபாய் சிட்டியில் உள்ள உலகின் மிக உயர கட்டிடமான புர்ஜ் கலீஃபா போன்ற பிரத்யேகமாக மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள அதிசயங்களை தத்ரூபமாக உருவாக்கி மின் விளக்குகளால் ஒளியூட்டப்பட்டுள்ளது. கோவை வாழ் மக்களிடையே புதிய அனுபவத்தை தரும் வகையில் துவங்கப்பட உள்ள இந்த பொருட்காட்சி குறித்து இதன் ஒருங்கிணைப்பாளர்கள் துறை பங்குதாரர் இஸ்மாயில், ஜியாவுல் ஹக் ஆகியோர் கூறுகையில், துபாய் நாட்டை நேரில் பார்க்காதவர்கள் பொருட்காட்சிக்கு வந்தால் துபாய் நகரில் உள்ளதை நேரில் காண்பது போன்ற அனுபவத்தை தரும் என கூறினர். மேலும் இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள், பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், பிரம்மாண்ட ராட்டினம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளதாகவும், உணவு அரங்கங்கள், ஸ்னோ வேர்ல்டு பேய் வீடு, த்ரீ டி கண்காட்சி அரங்குகள், மேலும் உணவுப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனைக்காக அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். டிடி என்டர்டைன்மெண்ட் சார்பாக நடைபெற உள்ள இந்த துபாய் சிட்டி பொருட்காட்சி கோவை வாழ் மக்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு கண்காட்சியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நாங்கள் டிடி என்டர்டைன்மெண்ட் சார்பாக நம்ம கோவை மாவட்டத்தில் துடியலூர் ரோட்டில் விஜி மருத்துவமனைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு மைதானத்தில் துபாய் சிட்டிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொருட்காட்சியை நாங்கள் இப்போ உருவாக்கி இருக்கிறோம். இதை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு நாளையிலிருந்து நாங்கள் இதை மக்களினுடைய பயன்பாட்டுக்காக நாளையிலிருந்து திறந்து வைக்கிறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ துபாய் நிறையா பேர் பார்க்கணுங்கிற ஒரு கனவு இருக்கும். நிறைய பேர்னால அது போக முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதை முன்னிட்டு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, துபாயை வந்து நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து கண் முன்னாடி இங்கே வந்து நாங்கள் இந்த பொருட்காட்சி துபாய் சிட்டி பொருட்காட்சின்னு சொல்லி உருவாக்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லாரும் கண்டுகளிக்கக்கூடிய வகையில் ராட்டினங்கள், குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், நிறைய அரங்குகள் அமைச்சிருக்கிறோம். இந்த பொருட்காட்சியை காண்றதுக்கு வந்து நாங்கள் வந்து டிக்கெட் வந்து ஒரு எண்பது ரூபா நிர்ணயம் செஞ்சுருக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க அரசினுடைய அனைத்து அனுமதி பெற்று உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுடைய இந்த பொருட்காட்சி நடைபெற்று நாளையிலேருந்து மக்களின் பயன்பாட்டுக்கு வருது. இன்ஷால்லா நாளையிலேருந்து ஒரு நாலு மணிக்கு இது நாங்கள் திறப்பு விழா செய்கிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகளை நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். அதாவது அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துல வாங்குறதுக்கு நாங்கள் மக்களுக்கு வந்து ஒரு வழிவகை செய்திருக்கிறோம். அதாவது சின்ன ஒரு ஐந்து ரூபா பொருளிலிருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபா வரக்கூடிய எல்லா பொருட்களும் நம்ம வந்து இந்த ஒரே பொருட்காட்சியில் மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் நம்ம இங்கே வந்து அரங்குகள் அமைச்சிருக்கிறோம்.
குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பத்து வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து ஸ்னோ வேர்ல்டு வந்து முழுக்க முழுக்க அது வந்து நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். அதாவது இப்போது எல்லா ஸ்கூல்லையும் வந்து நாங்கள் வந்து ஸ்கூல் பாஸ் கொடுத்துருக்குறோம். அதாவது குழந்தைகள் வந்து இது மெயினாக வந்து இந்த பொருட்காட்சி.